அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க அடியார்களே, நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நரகவாசிகள் யார்? அல்லாஹ் நம்மை வ- வணங்குவதற்காக படைத்துள்ளான். வணங்குவதென்றால் அல்லாஹ் எதை செய்ய சொல்கிறானோ அதை செய்ய வேண்டும். அல்லாஹ் நம்மளை தொழுக சொல்கிறான், நோன்பு வைக்க சொல்கிறான், தர்மம் செய்ய சொல்கிறான், இப்படி எதையெல்லாம் செய்ய சொல்கிறானோ அதை செய்ய வேண்டும். அதே போல அல்லாஹ் எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறானோ இதை நம்ம செய்யவே கூடாது. அல்லாஹ் நம்மளை அல்லாஹ் நம்மளை இணை வைக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, இப்படி எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறானே அது செய்யவே கூடாது. இப்படியெல்லாம் அல்லாஹ் சொல்கிறானே அதை சரியாக செய்யாமல் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறார்கள், அதை மீறி செய்கிறார்களே அவர்கள் தான் நரகவாசி. அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன்ல கூறுகிறான், ஐந்தாவது அத்தியாயம் வசனம் பத்து, வல்லதீன கஃபரு வ கத்தபு பி ஆயாத்தினா உலாயிக அஸ்ஹாபுல் ஜஹீம். யார் நமது மருது வசனங்களை பொய்யென கூறுகிறார்களோ அவர்கள் தான் நரகவாசி. இப்படி இந்த நரகவாசிகளுக்கு அல்லாஹ் மறுமையில் நரக நெருப்பை வைத்துகின்றான். இந்த நரக நெருப்பு இந்த உலக நெருப்பை விட பல மடங்கு பெரியது. சின்னதாக நெருப்பு சுட்டுவிட்டாலே நம்மளுக்கு எவ்வளவு வலிக்கிறது. நரக நெருப்பால் தாங்க முடியுமா? அப்ப நரகத்திற்கு போகிற நரகவாசியாக நம்ம ஆகிடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. என் உரையை முடிவு செய்கிறேன். வாய் தமிழ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.